நம்ம சுதாகர் பார்த்துட்டிங்கன்னா பாக்கிய மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சருக்குள்ளான பாக்கியம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட என்ன சொல்கிறது, யாருமே வந்து நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. இதுக்கிடையில் தான் பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டை நம்ம பிடுங்கிறதுக்கு இந்த பாக்கி இவ்வளோ திமிரா எடுத்து ஆடுறாங்களா, அப்போ இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் பிடுங்கிட்டா நடுத்தெருவில் தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிரிமினல் மைண்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் பார்த்தீங்கன்னா பாக்கியோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் எப்படியான விலை பேசிடலான்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க ஆளுங்களை விட்டு விசாரிக்க சொல்கிறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் யாரோட கையிலேருந்து இருக்குது, என்ன டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட சுதாகர் உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டு பிடுங்கிறதுக்கோசம் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்ட போயிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து எங்களுக்கு வாடகை கொடுங்க, இந்த பாக்கியாவை கொடுக்கறதோட டபுள் மடங்கு நான் பேமெண்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பணத்தாசையை காட்ட அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து பல பணத்துக்காசும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாடகைக்கு விடலை, அவங்க எனக்கு பல வருஷம் நட்பு, அதுவும் இல்லாத அவங்க மாமனார் வந்து எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் இந்த ரெஸ்டாரண்ட் அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுதாகர் பார்த்துட்டிங்கன்னா பணத்தால் ஃபஸ்ட்டு மிரட்ட முடியலனாலும் அடுத்து பார்த்தீங்கன்னா பாசத்தால் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயந்து சரி உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்துட்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.